K K Dinesh, candidate for the election Saurashtra Council two thousand twenty-five. Ji namaskar. அத தேர்தல் வாக்குறுதி மனதில் ஜம்சத்தகுச்சி மெனிமித்திகின்னா real suppose you are elected, your team elected mini மெனதி துமி காய்கரன் மனத்தேவினு உறுப்பினர்னு சங்குனா தெல்ல துமி சங்கஸ்ய ಚೊಕಟ್ರಾಯ மினி மெனிತಿ மி ஹவுடாரியா தெலே மாதிரி தெல்ல சைடு மெள்ளி opposition party மெள்ளி விக்னோ opposition in the sense the second team Doctor D R Kumaresh தெங்க டீம் தெனுதிய மெள்ளித்தவு மோ பொறுத்த வரைக்கும் அவினு தீஜனு காய் சங்கரியா வின் கெரரியா தெஜா காய் கெரரியா மனத்தேவினு மென்ஜான் கலனா எல்லே மொர question. Suppose you are elected, your team is elected, துமி காய் கரன் உங்க வாய்ஸ் வரும் சங்கோ மினிமித்தி பிரயோகன் மெல்லரிய editor S Ram Ishwar Lal, JuttySuns News Channel. Thank you.
அஸ்கிதங்க நமஸ்கார். அவர ராம ஈஸ்வர்லால் ஜி ஜுட்டி சன்ஸ் தெனு அவிகினு ಎಲ್ಲ ஸௌராஷ்ட்ரா காலேஜ் எலெக்ஷனு குச்சி கல்லறிய ஸ்டெப்ஸு பூரா அமி அவிகினு தன்னு கல்லறிய தெனு அத குசೆ மாதிரி அவினு தேர்தல் வாக்குறுதி மணி மெனறிய அவினு ஒక్కొక్క எலெக்ஷனும் பஜஹோரிய சமாச்சாரு காய் கெரஞ்சாரியா மனத்த உண்ட பிளான் செங்காடி வித்தர உண மெனத்தை சி அவர தேர்தல் நடைமுறை. ஸோ தெல்ல தானுகவீனு ಅವರ அணிம் ரீகினு ஆமி காய் சங்கத்த அவரியம்னி மனதவீனு ಅವರ வாக்குறுதிகனு ஃபஸ்ட்டு ஸௌராஷ்ட்ரா குலமு உஜ அஸ்கிதங்காசி ஸௌராஷ்ட்ரா காலேஜ் கவுன்சில்கனு கவுன்சிலுமு மெம்பர்கன் ஹோத்தகவினு உரிமை சேத்த தெல்ல உரிமை ஆமி அவினு அஸ்கிதங்க தெವೆ நிலைநாட்டுவே மனத்த ஃபஸ்ட்டு அவர வாக்குறுதி. ரெண்டு வெளிப்படைத்தன்மை. தெல்ல மேனேஜ்மெண்ட்டும் அவிகினு அஸ்கி டிரான்ஸ்பரண்ட்டுகன் ராய் ஓன் பயன ಅವರ ಕಮ್ಯುನಿಟಿಮು ತೇಡ ಅವಿಗಿನು ಕಾಯ ಕಿಸೋ ಮೆಣತ ಅಂಗ ಪುಸುವಾய் உரிமை செங்காடி ப்ளஸ் தெல்ல கிளாரிஃபிகேஷன் அமி தேத்தகவினு அமி கடமை பொந்திரிய தெக்குச்சி தெல்ல அவரை வெளிப்படைத்தன்மை மெனத்த அவர் ரெண்டாவது வாக்குறுதி. மூன்றாவது வாக்குறுதி பழைய மாணவர் சங்கம் மணி மணரிய ஸ்கேன் ஸௌராஷ்ட்ரா காலேஜ் அலுமினி அசோசியேஷன் தெல்ல ஸ்ட்ரெங்தன் கெரிகினு எர்ரி சோதித்தி பராட்சியத்தங்க பூரா அமையவினு கான்டாக்டும் தோலிகினு அப்ராடும் ராணு நினைதவிகினு ಚುಕ್ಕು ಮೊಟ್ಟ ಮೊಟ್ಟ ಪದವಿಂ ರಾಣು ತೆಂಗ ಸರ್ವೀಸಸ್ ಪೂರ ತೆಂಗ ಹನ್ನವುನ್ ಪೂರ ಅಮಿ ಅವಿಗಿನು ஸௌராஷ்ட்ரா காலேஜுக்கு யூஸ் கெருವೆ ಚೊಕ್ಕಟ್ಕನ್ யூஸ் ಕೆರುವೆ ಮೆಣತೆ ಅವರ மூன்றாவது வாக்குறுதி. நாலாவது வாக்குறுதி, ಅವರ ಕಾಲೇಜುಂ ಅವರ ಮೆನ್ಕ್ಯಾನ್ ತೆಂಗೋ ಸವಿಗಿನು ಕಾಮ್ ಕೆರತ உரிமை சேர்த்த மெனத்த ಅವರ கொள்கை. ஸோ சில வத்தியானுகன் ஹொய்காய் நினையதவிகினு ஆஃபீஸும் காம்கரிய ஸ்டாஃப்னு ஹொய்காய் ಅವರದಂಗ முன்னுரிமை மெனத்த ಅವರ கொள்கை எல்லாமே நிலைநாட்டுவ இல்லை அவர நாலாவது வாக்குறுதி. அஞ்சாவது வாக்குறுதி அஞ்சாவது வாக்குறுதி ಅವರದಮಾಂ ರೀಗಿನು ಕೌನ್ಸಿலுமு ஜெம்ச்சி ஜியத்துனு அவிகினு உண்ட பதவிமு தீவாளுசி ராத்த முசை மெனத்த பைலா திருத்தம் அமி கல்லியவ. கோன் ஹொய்காய் தி கோன் பதவியும் ஹொய்காய் தீவாள் மிஞ்சி வேன் ரா ஹோனா மூணாவது வாழ் தன அவத்தகவிகினு தெங்க அவிகினு வாய்ப்பு தே ஹோனா மெனத்தஸ் அவரை ககம்ன நொவ்வ நொவ்வகன் வித்தர் டேலண்டட்கன் வித்தர் அவி அவரை காலேஜ் அங்கு சொக்கோடு இம்ப்ரூவ் கென்ன மெனத்த உண்ட உண்ட ஹோதா முசி எல்லா அவிகினு அமி ப்ரிஃபரன்ஸ் தேரிய. அவரை ஆறாவது வாக்குறுதி, தேர்தல் மினி மெனரி அவிகினு நியாவுகன் விதிமுறை தானு ಚೊಕ್ಕಟ್ಕನ್ ಚಲ್ತಕೆನ್ನ ಮಿನಿ மெனத்த ஹோராம் ஹோதாமு அமி அவிகினு தேர்தல் அதிகாரி நியாவ் ஹோயத்தன டி என் சேஷனு கொண்ட உதாரணங்கன் கல்லிக்கினு சல்தகரறிய மாதிரி உண்டதங்க அமி பொல்லி அவி தேர்தல் கரெக்டுகன் சல்தகருவ மெனத்த அவரை ஆறாவது வாக்குறுதி. ஏழாவது முக்கியம் ஹொய வாக்குறுதி, அவரை காலேஜ் ஹர்மம் கெரிகினு ஐம்பது ஒசு முசிகினு அத்தாவிகினு அறுபதாவது ஒசு தெல்லே செத்த ஐம்பது மினி மெனரிய கோல்டன் ஜூப்ளி செலிப்ரேஷன் அவினு அமி கெரத்த கொண்ட வாய்ப்பு அங்கே அபிரிய நீ கககுச்சி மெனத்த கலாணி. ஆனால் அறுபதாவது வைர விழா மினி மெனரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் ஹர்ம ஹொயி இருபத்தி ஏழு முசை தெல்ல அவினு அவரை டீம் ஜெம்ச்சி அவதி சீரும் சிறப்புங்கன் கெருவ மெனத்த அவரை ஏழாவது வாக்குறுதி செங்காடி மொர வத்த முசல்லரஸ் மொரனாவ் கே கே தினேஷ் மீ தலைவர் ஸ்தானமும் நம்பர் ஒன்று மெனத்த நம்பரும் ஹிப்பிரியா மொகாவின் ஆதரவு தனா அவரை டீம் அஸ்கிதங்க ஆதரவு தனா மினி மெல்லிகினு மொர வத்த முசல்லரஸ்.